எங்க இன்னும் நந்து வீடு வரல. ஏ இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ வீடு வந்துருச்சு. ஏய் இங்க என்ன தேடி உக்காந்துன்னு இருக்கிற இந்த நேரத்துல? ஆ ரோட்ல எவனா போற உள்ள கூட்டின்னு வந்துடலான்னு இருக்கிறியா?
என்ன என்னன்னு நினைச்ச? உன்ன மாதிரி என்னையும் தெருவுல சுத்திட்டு இருக்க பொறுக்கி நினைச்சியா? எனக்கு ஒண்ணும் அந்த புத்தி இல்ல.
என்ன பொறுக்கி?
விடியா என்ன? விடியா என்ன? விடியானா? குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற?
குடிகாரன்னு என்ன சொல்ற?
ஆமா, குடிச்சிட்டு வந்தா குடிகாரன்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்களா?
எப்படி சொல்ற? போடி. நீ வேணாடி, நீ வேணாம்.
கேக்குறதுக்கு ஆளே இல்ல.
போடி.
படுவாவி டெய்லி வந்து குடிச்சிட்டு வந்து அடிக்கிறானே.
போடி, ஆமா.
டேய்,
யாரா?
எங்க அக்காவை அடிக்கிற, உன்னை சும்மா விட மாட்டேன்.
உன்னை கொண்டு வா, போடா.
விடுங்க அவனை.
டேய், உக்காந்து உன்னை
விடுங்க, வாங்க.
நீ உள்ள போடி.
விடுப்பா நீ.
போடா. வேணாம்.
வாங்க உள்ள.
போடி உள்ள.
உங்களோட டெய்லி இத தொந்தரவா போச்சு. வாங்க உள்ள.
டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. டேய் டேய், என்னைய அடிச்சிட்டல நீ, வெளில வாடா, உன்னை கொலை பண்ண விட மாட்டேன்.
அப்பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
காலேஜுக்காப்பா? பார்த்து போப்பா. மோட்டர் சைக்கிள்ல போகும்போது ரொம்ப கவனமா ஓட்டணும், தெரிஞ்சுதா? நல்லா படிச்சு அப்பாவோட பேரை காப்பாத்துப்பா, சரியா?
சரிங்கப்பா, வரேன்.
போயிட்டு வா. ஆ, ஒரு நிமிஷம் இரு, இங்க வா. இந்தா செலவுக்கு வச்சுக்க.
தேங்க்ஸ்ப்பா.
ஆ, போயிட்டு வா.
காத்தடிக்குது காத்தடிக்குது தேத்தடிக்குது தேத்தடிக்குது, ஊத்திக்கின்னு படுத்துக்கவா படுத்துக்கின்னு ஊத்திக்கவா ஊத்திக்கின்னு படுத்துக்கவா படுத்துக்கின்னு ஊத்திக்கவா, காத்தடிக்குது காத்தடிக்குது, ம் காத்தடிக்குது காத்தடிக்குது, ஊத்திக்கின்னு பாப்பா படுத்துக்கவா படுத்துக்கின்னு ஊத்திக்கவா.
வணக்கம் கண்ணா.
வணக்கம்.
என்ன புல் டைட்ல இருக்கிற?
நான் புல் டைட்ல இல்ல.
பாட்டில் பத்தலையா?
பாட்டில் எப்ப வேணாலும் வாங்கிப்பேன். உனக்கு வேணா நீ வரலாம், நீ சாப்பிடலாம். நான் வரியா?
அப்படியா?
வா சாப்பிடலாம்.
இல்ல இல்ல, இப்ப வேணாம், சாயங்காலம் வச்சுக்கலாம்.
சாயங்காலம் பாத்துக்கலாம். காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்தடி அம்மா சத்த நாய காத்தடிக்குது காத்தடிக்குது.
கபடி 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 கபடி
கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி கபடி Kabaddi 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 kabaddi.
அக்கா நான் போறேன்க்கா.
போடா.
கபடி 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 கபடி.
ஏய் புடி புடி புடி. கபடி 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 கபடி. ஏய் ஏய் இங்க இங்க புடிடா. ஏய் புடி புடி. ஏய் புடி.
கபடி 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 கபடி.
டேய் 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 விடுங்கடா அவள, விடுங்கடா. ஏய் வாடி தடி கழுத, ஆம்பளை பசங்களோட சேர்ந்து ஆடுறதே பொழுதா போச்சு. வாடி உன்னை வீட்டுல வச்சு சொல்ற மறுபடியும் ஓடுற. வாடினா வாடி. அடி வர வர ரொம்ப திமிராயி போச்சு உனக்கு. சொன்ன பேச்சு கேட்காம ஆடிட்டே நிக்கிற. வீட்டுல ஒரு நிமிஷம் நிக்கிறியா நீனு? வந்துடுறியா அங்க இருந்து? இந்த பாரு, இந்த செல்லம்லாம் என்கிட்ட வச்சுக்காத. வாடி வாடினா வாடி.
ஓ நரசிம்மா, யார் அந்த பொம்பளை? அந்த பொண்ணு யாரு?
அது ஒரு பெரிய கதை சார், வாங்க சொல்றேன்.
எங்கடி போற? நில்றி இங்க பேசாம.
யாராவது இங்க பாத்துட்டு போறாங்கங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க, நில்றே.
அடிக்கிற கைதான் அமைக்கும், அன்னைக்கிற கை
இவன் ஒருத்தன்
அன்னைக்கும் இன்னைக்கிற வாழ்வே கசக்கும் கசக்கும் கசக்கிற வாழ்வே இன்னைக்கும்.
நிக்காம போறேன்.
தெரியுமா?
எங்க போய் ஆக்சிடென்ட் ஆகி போறான்.
காலேஜ் வேற லேட் ஆயிடுச்சு, பஸ் வேற போயிடுச்சு. என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நிக்கிற. இவகிட்ட நாம ஏன் பேசணும்? கூட வரேன்னு சொன்னா நானே வேண்டாம் சொல்ல போறேன்? இல்ல யாராவது ஏதாவது சொல்ல போறாங்களா? திமிரு பிடிச்சவ.
சுத்தி சுத்தி வர்றதே வேலையா போச்சு. நேத்துக்கு போடின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏன் தேடிட்டு வரா?
இவளுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? ம் ம்
காலேஜுக்கு வேற லேட் ஆயிடுச்சு, பஸ் வேற போயிடுச்சு. மோட்டார் சைக்கிளை கூட்டிட்டு போனா வண்டி தீஞ்சா போயிடும்.
ம் போறதுக்கு மனசு இல்ல, வாய் திறந்து பேசவும் மாட்டேங்கிற. என்ன செய்யறது?
வாடி ரூபான்னு கூப்பிட்டா வந்துட்டு போறேன். நான் என்ன உனக்கு தெரியாதவளா? நீ பெருசா பிகு பண்றியே, நானும் உன்னை ஃபாலோ பண்றேன்.
தனியா இருந்து சாதம். நான் கிளம்புறேன்.
உனக்கு இருக்கிற அதே திமிரு எனக்கு இருக்காதா? பொம்பளை அலப்பாயுது, கண்ணை பாரு.
சிஷ்யா, நீ ஓரம் கட்டிடா. நான் புல்புல் காலேஜுக்கா போறேன்?
நான் காலேஜுக்கு போறேன் இல்ல சினிமாக்கு போறேன், அதை பத்தி உனக்கு என்னடா?
ஓ, சினிமாக்கா? கவலையப்படாத, உனக்காக நான் ஒரு படம் எடுக்கிறேன். அதுல நான் தான் ஹீரோ, நீ ஹீரோயினி. ஏய், நம்ம ஹைட் எல்லாம் கரெக்டா இருக்குதுப்பா. உன்னை ஒரு பெரிய ஹீரோயினி ஆக்கி காட்டுறேன். ஆ, சூப்பர் ஸ்டெச், இது போதும். பாம்பேல உன்ன மாதிரி யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளாக்கி காட்டுறேன். ஏய், சினுங்காத, நில்லு. ஆ உலக அழகி தோத்தா போ உங்ககிட்ட. அடடா, சூப்பர் ஸ்கெட்சு. ஓ சரி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நான் உன்னை பாம்பே கூட்டு போறேன். அங்க உன்னை ஒரு பெரிய ஹீரோயினி ஆக்கி காட்டுறேன். வா என் கூட. வாடி. ஏய், ஓடியா, எப்படா பாக்குற? உன்னை ஹீரோயினி ஆக்குறேன்ற. ஏய் ஏய், என்ன மிருகமாக்காத. ஏய் நில்றி, பேசாம இரு. ஏய், சும்மா இரு, இல்லைன்னா அவள்தான் நான் மிருகமாயிடுவேன். ஏய் ஏய், ஓடாதே.
சிவப்பூர்ல கரடி மாதிரி. யாரா நீ? நான் யாரும் உனக்கு தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா?
கராத்தே, குங்ஃபு, குஸ்தி எல்லாம் தெரிஞ்சவன்டா. ஐயா நான் வரல உங்க விளையாட்டுக்கு.
எழுந்துரு.
ஏண்டி அம்மா மகாராணி, வேலைங்களா அப்படியே கிடக்குது, என்ன ஜாலியா வந்து படுத்துட்டு இருக்கிய? வீட்டு வெள்ளம் யார் பாக்குறது? எந்திரடி.
ஜொரம் ஜொரம் எனக்கு.
நீ ஜொரம்னு சொன்னா அத நான் நம்பணுமா? நடிப்புக்காரி. இந்த நடிப்புல என்கிட்ட வேண்டாம். எந்திரி முதல்ல, எந்திரி. எந்திரடி. அப்படியே நடிக்கிறாங்க. எந்திரி எந்திரிங்கிற. போய் வேலையை பாரு. வீட்டு வேலை அப்படியே கிடக்கு, நடிக்கிறா கிடந்து. எடு, எடுத்து அந்த வைக்கல கொண்டு அந்த மாட்டுக்கு போடு. சாணி நான் பொறுக்கு. இந்த பா. ஆ, சும்மா முணங்காத.